அடுத்து
நான் கேள்வி கேட்டுறேன், நீங்கள் என்ன கேட்டுருவீங்க. சரி, இப்போ குரு அப்படின்னா நானும் சொன்னேன், எனக்கு தெரிஞ்ச விளக்கம். அவர் ஒரே வார்த்தையில் சொல்லிட்டாரு, அதை வந்து நீங்களும் ஏற்றுக்கிட்டீங்க. குரு இந்த கலியுகத்தில் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் குரு அப்படின்னு சொன்னாவே அது நம்முடைய ஓங்கார குடிலாசான் மட்டும்தான், ஓங்கார குடிலாசான் மட்டும்தான். வேற எங்கேயும் நீங்கள் போய் தேட வேண்டாம், ஏமாந்துட வேண்டாம். இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன், இல்லை எழுதி வச்சுட்டு வந்திருக்கேன். வீராவுக்கும் சரி ராஜசேகரும் சரி யார் வேணுமாலும் சொல்லலாம். குருவை சொல்லிட்டீங்க, குரு அருள் பெறுவது எப்படி? குருவை சொல்லியாச்சு, யாருன்னு நம்ம வந்து ஒரு இலக்கண சுத்தமாக கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ குரு அருள் பெறுவது எப்படி? ஒரு குடிலாசன் இருக்காங்க, குரு சரி, அவங்களுடைய ஆசையை நம்ம மொத்தமாக பெறுவது எப்படி? இன்னும் சில தீவிரவாத தொண்டர்கள்லாம் இருக்காங்க, ஓங்கார குடிலாசனுடைய அன்பையும் ஆசையும் மொத்தமாக கொள்ளையடிப்பது எப்படி? மொத்தமாக நான் வாங்கிக்கணும்டா, அவங்கள்ட்ட மிச்சம் மீதியே இருக்கக்கூடாது. இப்போ தமிழ் மன்னன் இருக்கிறாரு, அவர் வந்து உள்ளுக்கு போறாரு. நான் அவர்கிட்ட சொல்லிட்டே இருப்பேனே, நான் போயிடுறேனே ஐயா பார்த்துட்டு வந்துடுறேனே. ஏனே? இல்லைண்ணே, நீங்கள் போனால் மொத்த ஆசையும் வாங்கிட்டு வந்துடுவீங்க, நான் பின்னாடி போனால் எனக்கு ஒன்றும் இருக்காது, அதனால் நான் ஃபஸ்ட்டு போயிடுறேனே அப்படின்னு சொல்லி கேட்பேன். அந்த மாதிரி குருவுடைய ஆசையை மொத்தமாக நம்ம வாங்கிக்கணும். அவங்க வந்து அவங்கள்ட்ட ஒரு 1000 டன் ஆசி இருந்தால் 1000 டன் ஆசையை நான் வாங்கிட்டு லண்டனுக்கு போயிடணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். சரிங்களா? அப்போ குரு அருள் பெறுவது எப்படி? அதுக்கு என்ன உபாயம்? இது ரெண்டு பேர்த்தில் யார் வேணுமாலும் சொல்லலாம்.
நாம புரிஞ்சுக்கணும், நிறைய இடங்களுக்கு நாம போறோம். ஆனா அடிக்கடி நாம சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, ஓங்காரக்குடில் மண்ணை மிதிக்கிறதுக்கு புண்ணிய பலம் வேணும்னு வாங்க குருநாதர். ஓங்காரக்குடில் மண்ணை மிதிக்கிறதுனாலுமே புண்ணியம் இல்லாம அவன் கூட பிறந்திருக்கலாம், தாய் தந்தையா இருக்கலாம், யாரா இருந்தாலும் இந்த மண்ணை மிதிப்பதற்கே புண்ணியம் வேணும்ன்றாங்க. இதே போல மாணிக்க வாசக சுவாமிகள் சொல்றாரு, ஒரு குருல நாம வந்து பார்க்கிறோம் அப்படின்னா நாம தேடி இங்க வரல, நாம வர முடியாது. ஆனா பூர்வ ஜென்மங்கள்ல செய்த புண்ணியங்கள் இருக்குல்ல, அதுக்கு மாணிக்க வாசகர் சொல்றாரு, ஈர்த்தென்னை ஆட்கொண்ட என் தந்தை பெருமானே. அவர் ஈர்த்தார், நாம் வந்தோம். அவர் ஈர்க்கவில்லை என்றால் இந்த ஓங்காரக்குடில் மண்ணை யாராலும் மிதிக்கவே முடியாது. அதுதான் இங்க இருக்கக்கூடிய கூட்டங்கள் எல்லாம் அவர்களுடைய ஆசியை பெற்றவர்கள். அதனாலதான் நாம இங்க இருக்கிறோம், இல்லைன்னா நாம வர முடியாது. அதே போல அவர் சொல்றாரு, ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்த மெய்ஞானத்தால், சாதாரண ஞானம் கிடையாது, கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டு உணர்வார் தம் கருத்தை. அவருடைய கருத்தை உணரணும் அப்படின்னா என்ன சொல்றாரு? கூர்த்த மெய்ஞானம்ன்றாரு. கூர்மையான ஞானம் எங்க வருது? ஆசனுடைய பூஜை, ஆசன் மேல் நாம் வைக்கக்கூடிய பக்தி, இதுதான் அந்த கூர்த்த மெய்ஞானத்தை கொண்டு வருது.
சொல்றாரு, கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டு உணர்வார் தம் கருத்தை. அந்த கருத்தை கொண்டுதான் நாம ஆசானை வணங்கி புண்ணியங்கள் செய்து வேண்டுகோள் வச்சா மட்டுமே இங்கு வர முடியும். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். என்னுடைய மனைவி மக்கள் முதல்ல நான் ஐயாவை வணங்கும் போது அவங்கெல்லாம் பல வகைகளில் நாம எல்லாம் எல்லா விதமான வழிபாடுகளுக்கும் போயிருக்கிறோம். அப்படிலாம் வர முடியல. நான் சொல்லுவேன், உங்களுக்கு வேற வேலையே இல்லை, இங்க ஒரு குரு அங்க ஒரு குரு, இங்க போவீங்க அங்க போவீங்க, இப்படியே போய்கிட்டு இருந்துச்சு. ஆனா குருநாதர் சொன்ன விஷயத்துக்கும், உனக்கு இந்த உலக நடை முற்று பெற்று விட்டது, நீ இனி இங்குதான் தொண்டு செய்ய வேண்டும்ட்டு ஆசான் எனக்கு கட்டளை இட்டாரு. அதை எப்ப அவங்க எல்லாம் உணர்ந்தாங்க அப்படின்னா, ஒரு பிரச்சனை வரும்போது எல்லாரும் தேடுறாங்க, எங்க போய் நாம ஆசி கேட்கறது? இப்ப மந்திரவாதியா பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டணும், இருந்தா தான் ஆசி கொடுப்பான், இல்லைன்னா உங்க பிரச்சனை தீராது, அது தற்காலிகம் தான். கோவிலா அங்கேயும் போனா அங்கேயும் பல பணங்களை செலவு பண்றோம், அதுவும் தற்காலிகம் தான். இப்ப எதை செய்தா நாம இந்த அருளை பெற்றால் துரும்பும் போர் ஐந்தொழில் புரியும்ன்றாங்க. மான் அருணகிரிநாதர் சொல்வது போல் முருகன் தனிவேல், அந்த முனினம் குருவென்று அருள் கொண்டு அறியார் தரமோ. நாம குருநாதரை பத்தி பேசணும். குருநாதரை உணர்ந்து கொள்வதற்கு அருள் வேண்டும். அந்த அருளை பெறுவதற்கு தினம் தினமும் காலை மாலை இரவு குறைந்தபட்சம் 3 வேளையாவது நாம் பூஜை செய்ய வேண்டும். அந்த அருள் இருந்தால்தான் இந்த அருளாளனை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அதை பெற்ற பிறகு நாம் சகல விதமான இன்றைக்கெல்லாம் நம்மளை வழி நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆசனுடைய அந்த மாணிக்கவாசருடைய கடைசி கூட்டுல பாத்தீங்கன்னாக்கா, அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து, தர்ம சிந்தனையோட ஞானியர்களை போற்றி புகழ்ந்திருந்து பொய் கெட்டு மெய்யானார். நம்முடைய பொய் இருக்குது, அதான் வினை. அந்த வினை என்ன பண்ணுதுன்னா அவங்கள நெருங்க தடுக்குது, நமக்கு பல தடைகளை கொடுக்குது. நாம் பூஜை பண்ண முடியல, புண்ணியம் பண்ண முடியல, அவங்களுடைய பெருமைகளை பேச முடியல, ஓங்கார குடிலுக்கு வர முடியல. வர முடியாதவர்களுக்கு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, போற்றி புகழ்ந்திருந்து உங்களுடைய பொய் கெட்டு மெய்யாகலாம் சொல்றாங்க. மீட்டு இங்கு வந்து இந்த கூட்டங்களை எல்லாம் ஆசான் நம்முடைய குருநாதர் மீட்டு இங்கு வந்து வினை பிறவி சாராமே என்றார். எந்த வினையிலையும் உன்னை அகப்படாம உன்னை காப்பாற்றுவதற்காகவே இங்கு அழைச்சு வந்திருக்கிறேன்னு சொல்றாரு. மீட்டு இங்கு வந்து வினை பிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே, நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே, தில்லையில் கூத்தனே, தென்பாண்டி நாட்டானே. தென்னாட்டுல தான் ஆசான் இருக்கிறாங்க. அந்த தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானேன்னு சொல்றாரு. நம்முடைய அல்லல்கள், நம்முடைய துன்பங்கள், நம்முடைய துயரங்கள், மனவேதனைகள் அத்தனையையும் அறுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர் தான் நம்முடைய குருநாதர் ஆசான் ஆறுமுக அரங்கமாதேசிக சுவாமிகள். அவர்களை வணங்கி ஆசி பெறுவோம்.
நன்றி.